இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோல்டன் லட்சுமி வெடியை வச்சு சரவெடி பண்ண போகிறோங்க. இதுக்காக ஒரு பண்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் 10 பேக்கெட் இருக்குங்க. ஒரு பேக்கெட்டில் 5 வீதம் மொத்தம் 50 லட்சுமி வெடி இருக்குங்க. இதை வச்சு தான் ஒரு வாழை ரெடி பண்ண போகிறோம். இது பூ கட்டுற மாதிரி தாங்க கட்ட போகிறோம். இதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு அட்டையை வந்து கீழே வச்சுட்டு அப்படியே நூலை வச்சு கட்டி அப்படியே கட்ட ஆரம்பிச்சாச்சு. இதை கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆக தாங்க செஞ்சிச்சு. அந்த பூ கட்டுற மாதிரியே முடிச்சு வந்து போட்டு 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 ஒவ்வொரு திரியும் ஒவ்வொன்றோட வந்து படணும். அது போக நான் நடுவில் சாட்டையுமே வச்சு சேர்த்து தான் பின்ன போகிறேன். அப்போனா தான் வந்து ஒரு இதில் பத்த போல் எல்லாமே வந்து சேர்த்தாப்புல வந்து பற்றிக்கிறோங்க. இதே மாதிரி வந்து கெட்டி கெட்டி வந்து பாருங்கள், ஒரு பெரிய வாழை ரெடி பண்ணியாச்சுங்க. இதில் மொத்தம் 50 இருக்குது. பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல. சரி ஓகேங்க, இதை ஒரு பிளேஸில் போய் பொருத்தி வைக்கலாம். எப்படி வந்து வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி லைட்டர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். இதுனா காத்தடிச்சாலும் அணையாது, நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம்.
பொருத்தி வச்சாச்சுங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம்.
நான் நினச்சி கூட பார்க்கலாங்க, ஒரே செகண்டில் அடித்து முடிஞ்சிருச்சிங்க. நடுவில் கொஞ்சம் மருந்து தட்டியிருந்தேன் எல்லா திரியும் பிடிக்கணும்னு. ஸோ எல்லாமே வந்து பிடிச்சி அடித்து ஒன்று கூட வந்து வேஸ்ட் ஆகலை. அந்த மாதிரி வந்து எல்லாம் அடித்து பேப்பர்னால் தெறிக்க விட்டுருச்சிங்க. பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே வந்து டேக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது வாழை ரெடி பண்ணால் சொல்லுங்கள், அதையும் கூடிய சீக்கிரம் பண்ணிடலாம்.